உரிமை தொகைக்கு நான் எத்தனை வாட்டி தாங்க அப்ளை பண்ணுறது? எனக்கு ரெண்டு வாட்டி நான் அப்ளை பண்ணிட்டேன், இப்போவும் எனக்கு பேமெண்ட் வரலை. இப்போ என் கூட அப்ளை பண்ணவங்க எல்லாருக்குமே இந்த ஆயிரம் ரூபா உரிமை தொகை இந்த டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி போட்டதில் காசு வந்திருக்கு. ஆனால் எனக்கு மட்டும் வரலைங்க. இப்போ நான் என்ன தாங்க பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேள்வியோடு இருக்கீங்களா? உங்களுக்கு உண்டான பதில் இதோ இந்த வீடியோவில் இருக்கீங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மகளிர் உரிமை தொகை வந்து ஃபேஸ் ஒன் முதற்கட்டமாக அப்ளை பண்ணவங்களுக்குலாம் முதல்ல அமௌண்ட் கொடுத்துட்டாங்க. அதில் விடுபட்டு போனவங்களுக்கு மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுலேயும் மறுபடியும் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபேஸ் டூ அப்படின்ட்டு இப்போ ரெண்டாவது கட்டமாக இப்போ மறுபடியும் பேமெண்ட் ரிலீஸ் பண்ணாங்க. இதை வந்து டிசம்பர் பன்னெண்டாம் தேதி ரெண்டாம் கட்டமாக போட்டாங்க. இதில் உங்களோட ஸ்டாலின்ற கேம்பில் மனு கொடுத்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த இதில் பேமெண்ட் வந்திருக்கு. இதில் பல பேர் கொடுத்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு ரூபா வந்திருக்கு, மெசேஜ் வந்திருக்கு, ஆனால் பேமெண்ட் வரல. இது போல் சில டெக்னிக்கலான பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்குலாம் பேமெண்ட் வரல. அது மட்டும் இல்லாமல் உண்மையான சில காரணங்களால் நிராகரிக்கப்பட்டிருக்குங்க. இது போல் ரெண்டாவது வாட்டியும் நீங்கள் மனு கொடுத்து உங்களுடைய மனு நிராகரிக்கப்பட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கான சூப்பரான சொல்யூஷன் இப்போ கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது போல் பிரச்சனையோடு இருக்கிறவங்கள நீங்கள் எங்கே யாருக்கிட்ட போய் கேட்டாலும் வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட போய் மனு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறமா நீங்கள் அது போல் யாரையும் போய் தேடி அலைய வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஆன்லைன்லேயே இதுக்கு உண்டான சொல்யூஷன் கொண்டு வந்துட்டாங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின் கேம்பில் நீங்கள் ம மனு கொடுத்து இந்த மகளிர் உரிமை தொகைக்கு பணம் வாங்குறதுக்காக நீங்கள் மனு கொடுத்து உங்களுக்கு ரெண்டாம் கட்டமாக இந்த இதுவில் உங்களுக்கு பணம் வரலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனுவுக்கு வந்து நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம். இதில் ஒன்லி ஒன் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது வாட்டி நீங்கள் மனு கொடுத்து உங்களுடன் ஸ்டாலின் கேம்பில் மனு கொடுத்து இதில் பேமெண்ட் வராதவங்க மட்டும்தான் இதுக்கு மனு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போல் நீங்கள் ரெண்டாம் கட்டமாக இந்த பேமெண்ட் ரிலீஸ் பண்ணதில் உங்களுக்கு பேமெண்ட் வரலை, இல்லை எனக்கு மெசேஜ் வந்தது ஆனால் பேமெண்ட் வரலை, இல்லை ஒரு சிலருக்கு வந்து அப்ளை பண்ணியும் ஃபீல்டு வெரிஃபிகேஷனே வரலை, அது போல் இருக்குது, எனக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கா இல்லையான்னு தெரியல அப்படின்னு பல பேருக்கு பல சந்தேகங்கள் இருக்குது. இது போல் இருக்கிற உங்களுடைய கோரிக்கையை ஏற்று இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மனு மீது மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்லைன்லேயே பண்ணலாங்க. நீங்கள் யாரையும் போய் பார்க்க வேண்டியதே இல்லை. நீங்கள் செல்ஃபோனில் எடுத்தே பண்ணலாங்க. நான் கீழே மென்ஷன் பண்ணுற இந்த லிங்க்கை உங்கள் செல்ஃபோனில் கிளிக் பண்ணி லாகின் பண்ணி வந்தீங்க அப்படின்னா குறை மேல்முறையீடுன்ற ஒரு ஆப்ஷன் வரும். இது நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க. இது போல் ஒரு ஆப்ஷன் வரும். இதில் போயிட்டு உங்களுடைய ration card number, mobile number, பேர், கணவர் பேர் உள்ளிட்ட ஆவணங்களை பதிவு பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸை பதிவு பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ஏதாச்சும் ஆவணங்கள் இருந்தது அப்படின்னா அதை ஆவணங்களை பதிவேற்றம் பண்ணிட்டு சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா போதுங்க. உங்களுக்கு உடனடியாக இது மேலே இந்த அப்ளிகேஷன் மேலே ப்ராசஸ் பண்ணி உடனே இந்த பேமெண்ட் வரதுக்கான அடுத்த மாதம் வரதுக்கான ஏற்பாடு துரிதமாக பண்ணுறாங்க. இதில் இருக்கிற ஒரே ஒரு குறை என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாவது வாட்டி உங்களோட ஸ்டாலின் கேம்பில் மனு கொடுத்தவங்களுக்கு மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஒரு புள்ளி வச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பல பேர் அப்ளை பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு இதில் அப்ளை பண்ணதுக்கான ஒரு சொல்யூஷன் கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு அப்ளை பண்ண தெரியல அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணுற இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இவங்க உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே சொல்யூஷன் பண்ணி தருவாங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள். Thank you.